அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஆக்சிலரி வேர்ப்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆக்சிலரி Verbs மொத்தம் எத்தனை இருக்குன்னா 24 வார்த்தைகள் இருக்குது. ஸோ அந்த 24 வார்த்தைகள் எங்கே எப்படி பயன்படுத்துகிறோம்ன்ற ஒரு டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷன் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். First auxiliary verb. Auxiliary வேர்ப்னா என்ன? ஆக்சிலரி வேர்ப்னாவே என்னென்னா ஒரு ஹெல்பிங் வேர்ப் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஒரு சென்டென்ஸில் ஆக்ஷன் வேர்டு இருக்கும் இல்லைங்களா? மெயின் வேர்ப்னா என்ன சொல்லுவோம்னா ஆக்ஷன் வேர்டு தான் நம்ம மெயின் வேர்புன்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஆக்ஷன் வேர்டுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு கூட வர வார்த்தை இருக்குது இல்லைங்களா? அந்த கூட வர வார்த்தை தான் என்னதுன்னா நம்ம ஆக்சிலரி Verbs அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது எதுக்காக பயன்படுத்தணும்னா கரெக்டான மீனிங் சொல்கிறதுக்காகவும் கரெக்டான டென்ஸ் பயன்படுத்துறதுக்காகவும் பயன்படுகின்ற வார்த்தைகள், கூட சப்போர்ட்டிங்காக வர வார்த்தைகள் தான் என்னதுன்னா ஆக்சிலரி வேர்ப் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ ஆக்சிலரி வேர்ப்னா என்னது? Helping verb. மொத்தம் எத்தனை இருக்குது? 24 இருக்குது. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த 24 வேர்பையுமே நம்ம எப்படி பிரிக்கிறோம்னா ரெண்டாக பிரிக்கிறோம். நம்ம எப்படி பிரிக்கிறோம்னா primary auxiliaries and modal auxiliaries அப்படின்னு நம்ம ரெண்டாக பிரிக்கிறோம். Primary auxiliaries and modal auxiliaries. இப்போ பிரைமரி ஆக்சிலரிஸ்னால் என்ன? மொத்தம் 24 வார்த்தைகளில் கண்டிப்பாக 11 வார்த்தைகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த சென்டென்ஸில் தனியாக வேர்ப் அப்படின்ற ஒரு ஃபங்க்ஷன் வரும். சரிங்களா? அதுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா மெயின் வேர்பு வர வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை. தனியாக வந்தால் கூட ஒரு மீனிங் கொடுக்கும் இல்லைங்களா? ஸோ தனியாக வந்து மீனிங் கொடுக்குற 11 வார்த்தைகள் தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா பிரைமரி ஆக்சிலரிஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ என்னென்ன பிரைமரி ஆக்சிலரிஸ்லாம் இருக்குன்னு பாருங்கள். பிரைமரி ஆக்சிலரிஸ் அந்த 11ஐயுமே நம்ம மூணாக பிரிச்சிருக்கோம். Be form verb, have form verb, do form verb அப்படின்னு நம்ம வச்சுக்கோங்க. பி ஃபார்ம் வேர்பில் 5 வார்த்தைகள் இருக்குது. Am, is, are, was, were. Have ஃபார்மில் have, has, had. Do ஃபார்மில் டூ, டஸ், did. இந்த 11 வார்த்தைகளும் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு மெயின் வேர்ப் வந்து அந்த சென்டென்ஸில் வரணும், கண்டிப்பாக வரணும், வந்தால் தான் மீனிங் கொடுக்கும் அப்படின்ற அவசியமெல்லாம் இல்லை. இப்போ எடுத்துக்காட்டாக பாருங்கள், I am a teacher அப்படின்னு ஒரு சென்டென்ஸ் இருக்குங்களா? இந்த இடத்துல எந்த ஆக்ஷன் வேர்டுமே வரல. ஆம் மட்டுமே என்னவா வருது? வேர்பாக வருது. She is a doctor இந்த சென்டென்ஸ்லேயும் பாருங்கள், இஸ் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா வேர்பாக வருது. அங்கே கூட சப்போர்ட்டிங்க்கு வந்து எந்த ஒரு மெயின் வேர்பும்லாம் நம்மளுக்கு தேவையே இல்லை. அதே மாதிரி தான் have form வேர்பும். I have a pen, என்கிட்ட ஒரு பேனா இருக்குது. ஸோ இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஹாவ் மட்டுமே நம்மளுக்கு தனியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேர்பாக ஃபங்க்ஷன் ஆகுது. We don't want any supporting main verbs அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டூ ஃபார்ம் வேர்ப்லேயும் அதே மாதிரி தான். I do my work, she does her work அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ இந்த சென்டென்ஸ்லேயுமே அவள் செய்கிறா, செஞ்சிட்ருக்கா அப்படின்றோம் இல்லைங்களா? ஸோ இங்கேயும் நம்மளுக்கு எந்த விதமான மெயின் வேர்பும் சப்போர்ட் இல்லை. ஸோ இந்த 11 வார்த்தைகளும் அந்த மெயின் வேர்ப் கூடயும் சேர்ந்து வரும், மெயின் வேர்ப் இல்லாமல் தனியாகவும் வரும். ஸோ அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா ப்ரைமரி ஆக்சிலரிஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ஸோ இந்த 11 வார்த்தைகளுக்கும் தனியாகவும் வரலாம், மற்ற மெயின் வேர்ப்ஸ் கூட சேர்ந்தும் வரலாம். இப்போ she is writing a letter அப்படின்றோம் இல்லைங்களா? இப்போ இஸ் வந்து ரைட்டிங்ன்ற ஒரு மெயின் வேர்ப் கூட சேர்ந்து வருது. I have written a letter அப்படின்றோம் இல்லைங்களா? ஸோ இந்த ரிட்டன்ன்ற ஒரு மெயின் வேர்ப் கூட என்ன வந்திருக்கு? ஹாவ் வந்து சேர்ந்து வந்திருக்கு. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தனியாகவும் I have a pen, அதில் வந்து ஹாவ் தனியாகவும் வரும். I have written a letter, இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆக்ஷன் வேர்ட் கூட சேர்ந்தும் வரும். ஸோ இந்த மாதிரி வர்றதுக்கு பேர் தான் என்னென்னா primary auxiliaries. So primary auxiliaries எத்தனை இருக்குது? 11 இருக்குது. என்னென்ன அப்படின்றத கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ 11 முடிஞ்சிருச்சுங்களா? மொத்தம் 24ன்னு சொன்னேன் இல்லைங்களா? 24ல் 11 முடிஞ்சிருச்சு. மீதி எத்தனை இருக்குது? 13 இருக்குது இல்லைங்களா? ஸோ அந்த 13க்கு என்ன பேருனா மாடல் ஆக்சிலரிஸ். இந்த 13மே மெயின் வேர்ப் இல்லாமல் தனியாக வராது. நிறைய பேர் சொல்லுவாங்க எஸ் I can அப்படின்னாவே மீனிங் வருது இல்லையா அப்படின்னுவாங்க. எஸ் what you can, என்ன உன்னால் முடியும். ஒரு மெயின் வேர்ப் அந்த இடத்துல வந்தால் மட்டும்தான் சென்டென்ஸ் முழுமையான ஒரு அர்த்தம் கொடுக்கும். ஸோ இந்த 13 வார்த்தைகளுமே மாடல் ஆக்சிலரிஸ். ஏன் இது பேர் மாடல் ஆக்சிலரிஸ் சொல்கிறோம்னா, இது வந்து பார்த்திங்கன்னா மெயின் வேர்ப் சப்போர்ட் இல்லாமல் ஒரு முழுமையான அர்த்தத்தை கொடுக்காது. அதனால தான் இது பேர் வந்து பார்த்திங்கன்னா மாடல் ஆக்சிலரிஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ என்னென்ன மாடல் ஆக்சிலரிஸ் 13 இருக்குன்னு சொன்னோம் இல்லைங்களா? அதில் எப்படி நம்ம 11 வார்த்தைகள் be form 5, have form 3, do form 3 அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லைங்களா? ஸோ இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த 13 வார்த்தைகள் என்னென்ன இருக்குது? Can, could, may, might, shall, should, will, would, must. இது ஒன்பதையுமே நம்ம என்ன சொல்லுவோம்னா ப்ரைமரி மாடல்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்து ought to, need, dare, used to, இது நாளையுமே செமி மாடல்ஸ்னு சொல்லுவோம். ப்ரைமரி மாடல், செமி மாடல் அதெல்லாம் நம்மளுக்கு தேவையே இல்லை நமக்கு. இது 13மே சேர்ந்து மாடல் ஆக்சிலரிஸ் அப்படின்னு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பாருங்கள், மேலே இருக்கிற இந்த 11 வார்த்தைகளும் ப்ரைமரி மாடல்ஸ், ப்ரைமரி ஆக்சிலரிஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பேரே பாருங்கள், ப்ரைமரி ஆக்சிலரிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இது வந்து தனியாகவும் சென்டென்ஸில் வேர்பாக வரும், ஒரு ஆக்ஷன் வேர்டு கூட சேர்ந்து வரும். ஆனால் இங்கே இருக்கிற இந்த 13 வார்த்தைகளுமே கண்டிப்பாக ஒரு ஆக்ஷன் வேர்ட் கூட சேர்ந்து வந்தால் தான் ஒரு முழுமையான அர்த்தத்தை நமக்கு கொடுக்கும். சரிங்களா? ஸோ அதனால தான் இது பேர் என்ன சொல்லுவோம்னா மாடல் ஆக்சிலரிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிலரி வேர்புக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம் இல்லைங்களா? ஒரு டெஃபினேஷன் மாதிரி ஒன்று பார்த்தோம் இல்லைங்களா? என்ன டெஃபினேஷன் பார்த்தோம்? ஒரு ஹெல்பிங் வேர்பு எதை எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்காக வரலாம், ஒருத்தருடைய எபிலிட்டியோ இல்லை ஒரு பாசிபிலிட்டியோ ஒரு பெர்மிஷன் கேட்குறதுக்கோ ஒரு நெசசிட்டி கேட்குறதுக்கோ இல்லை ஒரு அட்வைஸ் கேட்குறதுக்கோ வரலாம் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? இந்த ஃபங்க்ஷன்லாம் உண்மையை சொன்னால் ஆக்சிலரி வேர்புன்ற கேட்டகரியில் மாடல் ஆக்சிலரிஸ் தான் இந்த கேட்டகரிக்காக சூட்டபிளான வார்த்தைகள். ஏன்னா மாடல் ஆக்சிலரிஸ் மட்டும்தான் அந்த பெர்மிஷன் கேட்குறதுக்கு, பாசிபிலிட்டி சொல்கிறதுக்கு, அட்வைஸ் சொல்கிறதுக்குலாம் நம்ம பயன்படுத்துகிற வார்த்தைகள் வந்து பார்த்திங்கன்னா மாடல் ஆக்சிலரிஸ் தான். சரிங்களா? ஸோ இந்த 13மே எந்த சுச்சுவேஷனில் எப்படி பயன்படுத்தலாம்ன்றதை நம்ம வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பாருங்கள், கேன் அப்படின்னு நம்ம சொல்லியாச்சு. இப்போ கேன்னாவே என்னென்னா நம்மளால் முடியும் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது இல்லைங்களா? எடுத்துக்காட்டாக என்னால் எழுத முடியும், என்னால் இங்கிலீஷ் பேச முடியும், I can speak English அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ பேச முடியும், நடக்க முடியும், ஓட முடியும், குதிக்க முடியும் அப்படின்னு சொல்கிற வார்த்தைகளுக்கு தான் நம்ம என்ன பயன்படுத்துவோம்னா கேன் பயன்படுத்துவோம்.
இப்போ எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல என்ன கொடுத்துருக்குறேன்னா I can swim, என்னால் நீந்த முடியும் அப்படின்றதுக்கு I can swim அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஓட முடியறதுக்கு I can run, I can jump, I can walk, இந்த மாதிரி எந்த வார்த்தை வேணாலும் நம்மளால் போட்டுக்கலாம். ஸோ ஒருத்தருடைய எபிலிட்டியை குறிக்கிறதுக்கும். அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்கள், can I use your phone, can I use your phone. ஒருத்தர்கிட்ட பெர்மிஷன் கேட்குறதுக்கு, நம்ம என்ன வார்த்தையை பயன்படுத்தலாம்னா கேன் நம்ம பயன்படுத்தலாம். உங்கள் ஃபோனை நான் யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்றதுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எபிலிட்டி, அடுத்தது பெர்மிஷன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே சுச்சுவேஷன் வந்து பார்த்திங்கன்னா இங்கே உண்மையாகவே மழை வர மாதிரியே இருக்குது. It can rain today, it can rain today. இன்றைக்கி கண்டிப்பாக மழை வர வாய்ப்பு இருக்குது, இன்றைக்கி மழை வர வாய்ப்பு இருக்குது, சாத்தியம் அதிகமாக இருக்குது. ஸோ ஒரு பாசிபிலிட்டி சொல்கிறதுக்கும் நம்ம என்ன வார்த்தையை பயன்படுத்துகிறோம்னா கேன் பயன்படுத்துகிறோம். ஸோ மூன்று விஷயங்கள், ஒருத்தருடைய எபிலிட்டியை குறிக்கிறதுக்கும், பெர்மிஷன் கேட்குறதுக்கும், ஒரு பாசிபிலிட்டி நடக்க வாய்ப்புள்ள விஷயங்கள் சொல்கிறதுக்கும் நம்ம கேன் பயன்படுத்தலாம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எபிலிட்டி, பெர்மிஷன் இது ரெண்டு மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. இது ரெண்டும் வந்தால் நம்ம கேன் பயன்படுத்துகிறோம், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பாசிபிலிட்டி நம்மளுக்கு வேண்டாம். ஏன்னா கிட்டத்தட்ட 13 வார்த்தையில் 4 வார்த்தைகளுக்கு நம்ம பாசிபிலிட்டி பயன்படுத்தலாம். 4ல் நம்ம அதிகமாக வந்து மே பயன்படுத்துவோம். ஸோ நம்ம மேவே யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? நீங்கள் கேன்னா ரெண்டு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, எபிலிட்டி அண்ட் பெர்மிஷன். அடுத்தது பார்த்தீங்கன்னா குட். குட்னா வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சது, இப்போ முடியும், தற்சமயம் முடியும்னா நம்ம கேன் சொல்கிறோம். அப்போ முடிஞ்சது, சின்ன வயசில் முடிஞ்சது, 2 வருஷத்துக்கு முன்னாடி முடிஞ்சது, பாஸ்ட் டென்ஸில் நம்மளால் எபிலிட்டியான ஒரு விஷயங்கள் இருக்கும் இல்லைங்களா? பாஸ்ட்டில் இருந்த எபிலிட்டியை ரெஃபர் பண்ணுறதுக்கு நம்ம குட் பயன்படுத்தலாம். இப்போ எடுத்துக்காட்டால் I could run fast when I was young. நான் சின்ன பையனாக இருக்கும்போது நல்லா வேகமாக ஓடினேன், இப்போ கொஞ்சம் ஃபேட் ஆகிட்டு அதனால் என்னால் ஓட முடியல அப்படின்றோம் இல்லைங்களா? ஸோ சின்ன பையனாக இருக்கும்போது நான் நல்லா ஓடினேன். எபிலிட்டி தான், ஓட முடிஞ்சது என்னால், அப்போ ஓட முடிஞ்சது. ஆனால் எப்படிப்பட்ட எபிலிட்டி? பாஸ்ட் எபிலிட்டி, கடந்த காலத்தில் இருந்த ஒரு எபிலிட்டியை ரெஃபர் பண்ணுறதுக்கு நம்ம குட் பயன்படுத்துகிறோம். சரிங்களா? அதே மாதிரி பாருங்கள், could you please help me, could you help me, உங்களால் எனக்கு உதவி செய்ய முடியுமா, உங்களால் எனக்கு உதவி செய்ய முடியுமா. ஒரு ரிக்வெஸ்ட் வைக்கிறேன், அந்த ரிக்வெஸ்ட் எப்படி வைக்கிறேன்? ரொம்ப பொலைட்டாக வைக்கிறேன். பொலைட்னா ரொம்ப சாந்தமாக, முன்ன பின்ன தெரியாதவங்ககிட்ட ரொம்ப சாஃப்டாக கேட்போம் இல்லைங்களா? மேக்ஸிமம் ஒரு ஹெல்ப் கேட்டோம்னாவே நம்ம எப்படி தான் கேட்போம், நம்ம வாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா could you please help me அப்படின்னு தான் நம்ம கேட்போம். ஸோ வாய்ஸ் ரொம்ப பொலைட்டாக போகும், ரொம்ப தாழ்ந்து போகும் இல்லைங்களா? ஸோ தாழ்மையாக கேட்குறதுக்கு நம்ம என்ன வார்த்தையை பயன்படுத்தலாம்? குட் நம்ம பயன்படுத்தலாம். ஸோ ஒரு பாஸ்ட் எபிலிட்டிக்காகவும் ஒரு பொலைட் ரிக்வெஸ்ட்டுக்காகவும் ரொம்ப பொறுமையாக நம்ம தாழ்ந்து பணிவாக கேட்குறோம் இல்லைங்களா? ஸோ அப்படி பணிவாக கேட்குறதுக்கு நம்ம குட் பயன்படுத்தலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா it could rain later, கண்டிப்பாக மழை வர மாதிரி, பின்னாடி மழை வரும் அப்படின்றோம் இல்லைங்களா? இதுவும் பாசிபிலிட்டி தான். நான் மேலேயே சொன்னேன் இல்லைங்களா, கேன் வந்து பார்த்திங்கன்னா பாசிபிலிட்டிக்கு நம்ம பயன்படுத்துவோம், ஆனால் ஞாபகம் வச்சுக்காதீங்கன்னு இல்லைங்களா? குட்டும் அதே மாதிரி தான், இதுவும் பாசிபிலிட்டிக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். பட் இதுவும் ஞாபகம் வச்சுக்க வேண்டாம். இதுக்கும் ரெண்டு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, பாஸ்ட் எபிலிட்டி ஒன்று, அதுக்கடுத்து வந்து பொலைட் ரிக்வஸ்ட், இது ரெண்டு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு போர் அடிக்கும், பரவாயில்ல, கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். கேன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதுக்கு பயன்படுத்துகிறோம்? ஃபஸ்ட்டு எபிலிட்டிக்காகவும் பெர்மிஷனுக்காகவும் அப்படின்னு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. குட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாஸ்ட் எபிலிட்டியை ரெஃபர் பண்ணுறதுக்கும் ஒரு பொலைட்டான ரிக்வஸ்ட் நம்ம கேட்குறதுக்கும் நம்ம குட் நம்ம பயன்படுத்தலாம். அந்த பாசிபிலிட்டி ரெண்டுக்குமே பாசிபிலிட்டி வருது, பட் அதை ஞாபகம் வச்சுக்க வேண்டியதில்லை. அடுத்தது மே. மேன்றது வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குது. ஏன்னா பாசிபிலிட்டினா என்னென்னா நடக்கலாம், நடக்காமலேயும் போகலாம், வாய்ப்பு இருக்குது. அது பேர் தான் என்னதுன்னா நம்ம பாசிபிலிட்டி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கண்டிப்பாக இப்போ பாருங்கள், கருமேகம் மேலே அப்படியே ரொம்ப சூழ்ந்துருக்கு, கண்டிப்பாக மழை கொட்டுன்னுலாம் நான் சொல்ல முடியாது. திடீர்னு காற்றடிச்சதுன்னா மேகம் அப்படியே போயிடும். ஸோ அந்த நடக்க வாய்ப்பு இருக்குது, ஆனால் நடக்கலாம், நடக்காமலேயும் போகலாம்ன்றோம் இல்லைங்களா, அதுக்கு பேர் தான் பாசிபிலிட்டி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கேன் வச்சு நம்ம சொன்னோம், it can rain today அப்படின்னு நம்ம சொன்னோம். அதே குட்டுக்கும் it could rain later அப்படின்னு நம்ம சொன்னோம். அதாவது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா பாசிபிலிட்டிக்கு நம்ம யூஸ் பண்ணோம். ஆனால் ஒரிஜினலாக நம்ம என்ன தான் பயன்படுத்தினா it may rain today, it may rain today, இதுதான் கரெக்டான வார்த்தை. ஏன்னா பேஞ்சாலும் சந்தோஷம், இல்லைனாலும் பெய்யாமலேயும் பாசிபிலிட்டி இல்லை, போயிடும், அப்படியே காற்றடிச்சுன்னா போயிடும். ஸோ அந்த இடத்துல நம்ம it may rain அப்படின்ற வார்த்தையை நம்ம பயன்படுத்தலாம், அதுதான் கரெக்டாக இருக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சது மே கமின் சார், நம்ம யாருமே மறக்கவே மாட்டோம். நம்ம ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணுறோம் இல்லைங்களா, பர்மிஷன் கேட்குறோம் இல்லைங்களா, உள்ளே போகிறதுக்கு ஒரு பர்மிஷன் கேட்குறோம். பர்மிஷன் கேட்குறதுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேன்ற வார்த்தையை பயன்படுத்தலாம். ஸோ பர்மிஷன், பாசிபிலிட்டி, இது ரெண்டையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. விஷஸ் பொறுத்தவரையுமே இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்த்டே கேக்கே கொடுக்குறாங்கன்னா கூட நம்ம என்ன சொல்லுவோம், மே you live long அப்படின்னு நம்ம சொல்லுவோம். May you live long. So இந்த மாதிரி விஷ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன வார்த்தையை பயன்படுத்துகிறோம்னா மே என்ற வார்த்தையை பயன்படுத்தலாம். சரிங்களா? மே காட் பிளஸ் you அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மே you live long அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தும். இதெல்லாம் ஒருத்தரை விஷ் பண்ணுறதுக்காக நம்ம பயன்படுத்துகிற வார்த்தைகள். ஸோ இங்கே வந்து இதை மூணையுமே ஞாபகம் வச்சுக்கலாம், தப்பே இல்லை. சரிங்களா? ஏன்னா நம்ம மே கமின் சாரும் மறக்கவே மாட்டோம், it may rain டுடேவும் மறக்கவே மாட்டோம், அதே மாதிரி may you live long wish பண்ணுறதை நம்ம மறக்கவே மாட்டோம். ஸோ மே பொறுத்தவரையுமே மூணு சுச்சுவேஷன், ஒன்று பெர்மிஷன் கேட்குறதுக்கு, இன்னொன்று பாசிபிலிட்டி வாய்ப்பு இருக்கிற விஷயங்கள் சொல்கிறதுக்கு, இன்னொன்று விஷ் பண்ணுறதுக்கு. இது மூணுக்குமே நம்ம வந்து மே பயன்படுத்தலாம். அடுத்தது மைட்டு. மைட்டு வந்து பார்த்திங்கன்னா கடந்த காலத்துடைய பாசிபிலிட்டி நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா. பாசிபிலிட்டினாவே மே தான். கடந்த காலத்தில் ஒரு பாசிபிலிட்டி. இப்போ எடுத்துக்காட்டால் நான் மட்டும் வேறு கோர்ஸ் எடுத்து படிச்சிருந்தா இந்நேரத்தில் வந்து ஐடி டிபார்ட்மெண்ட்டில் ரொம்ப ஷைனாக இருந்திருப்பேன் அப்படின்றோம் இல்லைங்களா. இது இனிமேல் நடக்க வாய்ப்பு இருக்கானா? வாய்ப்பே இல்லை. ஆனால் நடந்திருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒப்பீனியன் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா. நம்ம ஒப்பீனியன் சொல்கிற இடத்துல நம்ம மைட் நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ எடுத்துக்காட்டால் he might come tomorrow, நாளைக்கு வந்தாலும் வருவான், கண்டிப்பாக வருவான்லாம் சொல்ல முடியாது. ஸோ அந்த பாசிபிலிட்டியே ரொம்ப ரேர். பாசிபிலிட்டியே எப்படி இருக்குது? ரொம்ப ரேர். இப்போ அதனால தான் பாருங்கள் அந்த டெஃபினேஷனில் கொடுத்துருக்கேன், சாத்தியமானது பட் குறைவான நிச்சயத்துடன். சரிங்களா? இப்போ வந்து கருமேகம் என் மேலே இருக்குது, கண்டிப்பாக மழை பெய்ய ஒரு 90% வாய்ப்பு இருக்கும்போது நான் என்ன சொன்னேன், it may rain அப்படின்னு நான் சொன்னேன். ஆனால் அதே கருமேகம் வந்து எனக்கு தூரத்தில் இருக்குது, ஒருவேளை காற்றடிச்சா அந்த பக்கம் வர வாய்ப்பு இருக்குன்றோம் இல்லைங்களா. ஸோ அந்த டைம் நான் என்ன பயன்படுத்தலாம்னா it might rain அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ குறைவான பாசிபிலிட்டி இருக்கிற இடத்துல நம்ம என்ன வார்த்தையை பயன்படுத்துகிறோம்னா மைட் அப்படின்ற வார்த்தையை நம்ம பயன்படுத்துகிறோம்.
அதே மாதிரி I might go to the party, போயிருந்திருக்கலாம் அப்படின்ற வார்த்தைக்கு நம்ம பயன்படுத்தலாம். இப்போ எடுத்துக்கிட்டால் நேற்று பார்ட்டிக்கு போனவங்களுக்கு எல்லாமே நல்லா சாப்பாடு கொடுத்தாங்களாமா அப்படின்னு சொல்லும்போது, சரி நான் கூட போயிருந்திருக்கலாம்ப்பா, தப்பு பண்ணிட்டேன் அப்படின்றோம் இல்லைங்களா? ஸோ அந்த இடத்துலையும் நம்ம என்ன பயன்படுத்தலாம்னா மைட் பயன்படுத்தலாம். சரிங்களா? I might go to the party அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஷெல். ஷெல் பொறுத்தவரையுமே பார்த்தீங்கன்னா யார்கிட்டயா ஒரு புதுசாக ஒரு அறிவுரை, ஒரு சஜஷன் கேட்குறோம் இல்லைங்களா? ஒரு சஜஷன் கேட்கும் போதோ இல்லை ஒருத்தருக்கு ஆஃபர் பண்ணும் போதோ இல்லை ஒரு ஃப்யூச்சர் டென்ஸை குறிக்கிறதுக்கு, I V இது ரெண்டு மட்டும்தான் நம்ம ஷெல் பயன்படுத்தணும். மீதி எல்லாத்துக்கூடயும் நம்ம வில் தான் பயன்படுத்துவோம். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக எல்லாருடைய கம்யூனிகேஷன்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா வில் தான் பயன்படுத்துகிறாங்க. யாருமே வந்து பார்த்திங்கன்னா ஷெல்லாம் பயன்படுத்துறது இல்லை. இருந்தாலும் நம்ம சஜஷனுக்கும் ஆஃபருக்கும் நம்ம இந்த வார்த்தையை பயன்படுத்தலாம். எங்கள் குழந்தைங்கிட்ட நான் சொல்கிற விஷயம் நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ வந்து சில குழந்தைங்க வந்து மே I come in sir அப்படின்னு கேட்பாங்க. சில குழந்தைங்க ஷெல் I come in சார்னு கேட்பாங்க. Shall I take my pen அப்படின்னு கேட்பாங்க. Can I take your pen அப்படின்னு நம்ம கேட்பாங்க இல்லைங்களா? So can I take your pen, shall I take your pen, may I come in sir, shall I come in sir, இதுக்கு என்ன வித்தியாசம் தெரிஞ்சுக்கோங்க. ஷெல் பொறுத்தவரையுமே ரொம்ப ஃபெமிலியரான பீப்புள், நல்ல ஒரு பழக்கமான ஆள். இப்போ மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டீச்சர்ஸ் யார் யாரெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப நெருக்கமாக இருப்பாங்களோ அவங்ககிட்ட நம்ம பேசும்போது shall I drink some water, shall I come in sir, shall I take your note sir அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் உரிமையாக கேட்பாங்க இல்லைங்களா? ஸோ கொஞ்சம் உரிமையாக கேட்குற இடத்துல ஷெல் பயன்படுத்துவாங்க. கொஞ்சம் ஃப்ரெண்டு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோவா இன்னும் லிங்க் ஆகலை, கொஞ்சம் அறிமுகம் ஆகியிருக்காங்க, பட் இன்னும் ரொம்ப அறிமுகம் ஆகலைன்ற இடத்துல நம்ம வந்து மேவோ இல்லை கேனோ பயன்படுத்துவோம். ஷெல் பொறுத்தவரையுமே உரிமையாக இருக்கிறவங்ககிட்ட மட்டும்தான் நம்ம அதிகமாக நெருக்கமாக இருக்கிறவங்ககிட்ட தான் அதிகமாக நம்ம பயன்படுத்துவோம். இப்போ shall we go to canteen அப்படின்றோம் இல்லைங்களா? முன்ன பின்ன தெரியாதவங்ககிட்ட நம்ம shall we go to canteen கேட்கவே முடியாது. அதே ஒரு நம்மளோட சீனியர்கிட்டையும் நம்மளால் கேட்க முடியாது. பட் நம்ம சம ஏஜ் ஆளுங்கிட்டேயோ இல்லை நம்மளுக்கு நல்லா தெரிஞ்ச ஆளுங்கிட்டேயோ நம்ம என்ன பண்ணலாம், shall we go to canteen அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஸோ ஷெல் பொறுத்தவரையுமே எங்கே பயன்படுத்திங்கன்னா with the most familiarised people, அதாவது ரொம்ப ஃபெமிலியராக இருக்காங்க இல்லைங்களா? ஸோ ஃபெமிலியராக இருக்கிறவங்ககிட்ட உரிமையாக பேசுகிறதுக்கு தான் நம்ம ஷெல் நம்ம பயன்படுத்துகிறோம். ஷெல்லுக்கும் மேக்கும் கொஞ்சம் வித்தியாசம் புரியுதுங்களா? மே ஐ கம்மினும் ரைட்டு தான், ஷெல் ஐ கம்மினும் ரைட் தான். எங்கே நம்ம மே பயன்படுத்தணும், எங்கே ஷெல் பயன்படுத்தணும், அது ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? தெரிஞ்ச ஆளுங்கிட்ட நம்ம ஷெல் அதிகமாக யூஸ் பண்ணலாம். Shall I take your pen தாராளமாக கேட்கலாம். Can I take your பென்னுக்கு பதிலாக ஷெல் I take your pen கேட்கலாம். இப்போ எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு நான் எடுத்தால் ஒன்றும் சொல்ல மாட்டான், இருந்தாலும் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு சொல்லணும்னும் போது நான் என்ன பயன்படுத்தலாம், shall I take your pen நம்ம சொல்லலாம். சரிங்களா? அடுத்தது I shall return சூன், அதான் ஃப்யூச்சர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஃப்யூச்சருக்கு வந்து I shall return சூன் அப்படின்றாங்க. பட் நம்ம அதிகமாக I will return சூன் அப்படின்ற வார்த்தையும் பயன்படுத்துகிறோம். ஸோ ஷெல் வந்து பார்த்திங்கன்னா I V கூட பயன்படுத்தணுன்ட்டு ஒரு ரூல் இருக்குது. பட் not நம்ம வந்து இப்போ வந்து பயன்படுத்துறதுலாம் இல்லை. நம்ம எல்லாத்துக்குமே இப்போ வில் பயன்படுத்த ஆரம்பிச்சாச்சு.
ஸோ ஷெல் வந்து ரொம்ப தெரிஞ்ச ஆளுங்கிட்ட, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது should. Should வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பு அப்படின்ற ஒரு மீனிங் இருக்குது. ஷுட்டுக்கும் மஸ்ட்டுக்கும் இருக்கிற வித்தியாசம் தெரிஞ்சுக்கோங்க. நான் டைட்டிலே அதான் போட்டிருக்கேன், ஷுட்னா என்ன மஸ்ட்டுனா என்ன அப்படின்ட்டு. ஷுட்னா ஒன்றும் இல்லைங்க, 80% கண்டிப்பு காட்டும் போது ஷுட் நம்ம பயன்படுத்துவோம். 100% கண்டிப்பு காட்டும் போது நம்ம மஸ்ட்டு பயன்படுத்துவோம். அவ்வளோதாங்க வித்தியாசம். இப்போ எடுத்துக்காட்டால் you should finish your ஹோம்ஒர்க்குக்கும் you must finish your ஹோம்ஒர்க்குக்கும் வித்தியாசம் என்னென்னா, you should finish your homework, இன்னும் எனக்கு வந்து 4-5 நாள் டைம் இருக்குது, ஆனால் நாளைக்கு வந்து நீ சப்மிட் பண்ணிட்டா பரவாயில்ல, நாளைக்கு பண்ணி ஆகணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா you should submit your homework. நாளைக்கு லாஸ்ட் டேட், நாளைக்கு டெட்லைன், நாளைக்கு தான் டெஸ்டினேஷன், நாளைக்கு விட்டால் வேறு வழியே இல்லை. ஸோ அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா you must finish your homework அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், சயின்ஸ் ரெக்கார்டு எழுதுறதுக்கு நம்ம சயின்ஸ் டீச்சர்ஸ் அதிகமாக பயன்படுத்துவாங்க. இதுதான் டெட்லைன், இதுதான் டெஸ்டினேஷன், இன்றைக்கி நீ கண்டிப்பாக சப்மிட் பண்ணியே ஆகணும் போது you must submit your record அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். You should submit your ரெக்கார்டுன்னு சொல்ல மாட்டோம். ஸோ ஷுட்டுனா 80% கண்டிப்பு, மஸ்ட்டுனா 100% கண்டிப்பு. ஷுட்டுனா உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் இருக்குது, கொஞ்சம் முடித்தாலும் ஓகே, முடிக்கலைனாலும் கொஞ்சம் முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இப்போ எடுத்துக்காட்டாக எங்கள் டீச்சர் சொன்ன example, you should finish your ஹோம்ஒர்க்குன்னும் போது வீட்டில் ஒரு வேளை நீ ட்ரை பண்ணுற, எழுத ட்ரை பண்ணுற, திடீர்னு அப்பா அம்மாவுக்கு சண்டை வந்துருச்சு, அப்பா அம்மா சண்டை போட்டாங்கன்னா நம்மளால் ஹோம்ஒர்க் பண்ண முடியாது இல்லைங்களா? ஸோ அந்த இடத்துல வந்து நம்ம முடிக்காமல் கூட வரலாம். ஸோ ஷுட்டுன்னும் போது முடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஓகே, இது ரொம்ப கண்டிப்பாக 100% முடிச்சே ஆகணும்லாம் இல்லை, கொஞ்சம் வாய்ப்பு கொடுக்குறாங்க. யூ மஸ்ட்டுன்னும் போது உங்கள் அப்பா அம்மா சண்டை போட்டால் என்ன, என்ன பண்ணால் எனக்கு என்ன, எனக்கு தேவை நாளைக்கு நோட் அப்படின்னும் போது நம்ம you must finish your homework அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. You should eat healthy food. நீ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்தி ஃபுட் சாப்பிட்டாகணும். நார்மலாக ஒரு குழந்தைங்கிட்ட சொல்கிறது. அதே ஒரு நோயாளிகிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா என்ன தான் சொல்லணும்? You must eat healthy food அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். சரிங்களா? நார்மலாக இருக்கிறவங்ககிட்ட you should eat, கொஞ்சம் நோயாளிங்கிட்ட சொல்லும் போது you must eat அப்படின்னு நம்ம சொல்லுவோம். He should be at work now. He should be at work now. அவன் இந்த டைமில் அவன் வேலையில் இருந்திருக்கணும், ஆனால் இப்போ இல்லை பாருங்களேன், அந்த இடத்துக்கு அவன் இன்னும் போகலை. ஸோ அந்த இடத்துல 100% கம்பல்ஷன் இல்லை அப்படின்னு நம்ம ஈஸியாக தெரிஞ்சிக்க முடியுது, அந்த சென்டென்ஸ்லேயே தெரிஞ்சிக்க முடியுது. We should respect elders. ஆனால் நம்மளை வந்து ரொம்ப நயவஞ்சகம் பண்ணுறவங்களுக்குலாம் மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா we must obey the parents அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பேரண்ட்ஸை பொறுத்தவரை நம்ம என்ன பண்ணி தான் ஆகணும், மரியாதை கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ ஷுட்டுக்கும் மஸ்ட்டுக்கும் இதுதான் வித்தியாசம். புரிஞ்சதுனாலும் சரி புரியலனாலும் சரி கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் திரும்பவும் சொல்கிறேன், நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதை விட my examples will help you a lot அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா வில். வில்லுக்கும் ஷெல்லுக்கும் சேம் அதே தாங்க, ஒன்றுமே இல்லை. பாருங்கள், அங்கேயும் நம்ம ஃப்யூச்சர் பார்த்தோம். என்ன ஐவி வந்துச்சுன்னா ஷெல் சொன்னோம், மீதி எது வந்தாலும் வில் சொன்னோம். ஆனால் இப்போ இருக்கிற நிலைமையில நம்ம எல்லாத்துக்கூடயும் வில் தான் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு வில்லிங்னஸ், அதாவது பார்ட்டிசிபேட் பண்ணுவா, இப்போ அவளுக்கு வந்து ஒரு ஆர்வம் இருக்குது. She will win the race, அவள் கண்டிப்பாக போட்டியில் என்ன பண்ணுவாள், வெற்றி பெறுவாள். அவளுடைய வில்லிங்னஸை ரெஃபர் பண்ணுறதுக்கு நம்ம பயன்படுத்துகிற வார்த்தைகள் வந்து நம்ம வில்லுக்கு பயன்படுத்தலாம். பட் ஷெல்லுக்கும் வில்லுக்கும் அவ்வளோவா ஒரு வித்தியாசமெல்லாம் நமக்கு அதிகமாக இல்லை.
மேக்ஸிமம் will பொறுத்தவரையுமே ஃப்யூச்சருக்காக மட்டும்தான் பயன்படுத்துவோம். இப்போ எடுத்துக்காட்டால், will you come tomorrow, will you help me, will you bring your note book tomorrow, இந்த மாதிரி ஃப்யூச்சரை ரெஃபர் பண்ணுறதுக்கு தான் நம்ம அதிகமாக வில்லுன்ற வார்த்தையை பயன்படுத்துவோம். இந்த ரேடியோ ஷோ நிற்கிற மாதிரி தெரில, ஸோ நம்ம கன்டினியூ பண்ணிக்கலாம். வுட் அப்படின்ற வார்த்தை சேம் இதே தான். இப்போ வில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்யூச்சரிட்டியை ரெஃபர் பண்ணுறதுக்காக, நாளைக்கு வருவியா, will you come அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லைங்களா. நாளைக்கு நான் சென்னை போவேன், I will go to Chennai, இதெல்லாம் நம்ம சொல்லலாம், வில் பயன்படுத்தி சொல்லலாம். வுட்டுன்றது வந்து பார்த்திங்கன்னா இப்போ 12th பசங்களை கேட்டால் சொல்லுவாங்க, சரி இன்னும் கொஞ்சம் நல்லா படிச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் மார்க் வந்திருக்கும், இன்னும் கொஞ்சம் மார்க்கு வந்திருந்திருக்கும். ஃப்யூச்சர்லேயே கம்ப்ளீட் ஆகிற மாதிரி சொல்லுவான். சரிங்களா? கொஞ்சம் நல்லா படிச்சிருந்தா, இந்த கேள்வி மட்டும் எழுதியிருந்தால் இன்னும் 2 மார்க் சேர்த்து வந்திருக்கும் அப்படின்றாங்க இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி வந்திருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம வுட்டுன்ற வார்த்தையை பயன்படுத்துவோம். இப்போ எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா, if I were you, நான் மட்டும் நீயாக இருந்திருந்தேன்னா, நான் மட்டும் இடத்துல இருந்திருந்தேன்னா கண்டிப்பாக நான் வந்து மன்னிப்பு கேட்டிருந்திருப்பேன் அப்படின்றாங்க இல்லைங்களா. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வுட் வந்து அதிகமாக பயன்படுத்துவாங்க. அதுக்கு அடுத்தது வுட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக பயன்படுத்துகிற இடம் என்னென்னா கண்டிப்பாக பொலைட் ரிக்வெஸ்ட்டுக்கு நம்ம பயன்படுத்துவோம். வுட்டுக்கும் குட்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கோங்க. பாசிபிலிட்டின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த பாசிபிலிட்டிக்கும் அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாஸ்ட் எபிலிட்டி, இது ரெண்டையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பாசிபிலிட்டி, பாஸ்ட் எபிலிட்டி, அதுக்கடுத்து ஒரு பெர்மிஷன். இதுக்கு வந்து நம்ம குட் பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பொலைட் ரிக்வெஸ்ட்டுக்கு நம்ம என்ன பயன்படுத்துகிறோம்னா நம்ம வுட் பயன்படுத்துகிறோம். இப்போ யாராவது வீட்டுக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், would you like some coffee, would you like to have some coffee, so கொஞ்சம் காஃபி குடிக்கிறீங்களா, ஏதாவது டீ குடிக்கிறீங்களா, ஏதாவது மோர் குடிக்கிறீங்களா நம்ம கேட்குறோம் இல்லைங்களா. ஸோ பொலைட்டாக ஒரு ரிக்வெஸ்ட் கேட்குறதுக்கு நம்ம வுட் பயன்படுத்தலாம். குட் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பொலைட்டாக கேட்குறதுக்கு பயன்படுத்த முடியாது, கொஞ்சம் நார்மலாக கேட்குறதுக்கு பயன்படுத்திக்கலாம். ஸோ வுட்னா பொலைட்டாக கேட்கணும், குட்னா நார்மலாக கேட்குறது. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா must. Already I told you, ஷுட்னா 80% compulsory, மஸ்ட்னா 100% compulsory. வாய்ப்பே இல்லை, நீ கண்டிப்பாக முடிச்சு தான் ஆகணும், உனக்கு சான்ஸ் வேறு எதுவுமே கொடுக்க மாட்டேன், அந்த மாதிரி இடத்துல நம்ம மஸ்ட்டு பயன்படுத்துவோம். அடுத்தது பாருங்கள் ஹாட் டு. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பண்ணியாகணும்ன்ற ஒரு விஷயந்தான். ஆனால் எந்த மாதிரி இடத்துல நம்ம பயன்படுத்துவோம்னா ஒரு மாரல் டியூட்டி இருக்குது இல்லைங்களா. இப்போ எடுத்துக்காட்டால் நம்ம தேசிய கொடியே இருக்குன்னு வச்சுக்கலாம். நம்ம தேசிய கொடியை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மரியாதை கொடுத்து தான் ஆகணும். சரிங்களா? We ought to respect our national flag அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா. ஸோ ஒரு மாரல், ஒரு கடமையை சொல்லும் போது, ஒரு பொறுப்பு, நம்மளுடைய பொறுப்பை சொல்லும் போது, நம்மளுடைய கடமையை சொல்லும் போது கண்டிப்பாக பண்ணியாகணும்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா. ஸோ அந்த இடத்துல ஹாட் டு நம்ம பயன்படுத்துவோம். இது நிறைய பேர் how to அப்படின்னு சொல்லுவாங்க. பட் how to அப்படின்னு சொல்லும் போது ப்ரொனன்சியேஷன் மாறிடும். ஸோ நீங்கள் ஹெச்ஓடியை படிக்கிற மாதிரி ஹாட் டுன்ட்டே படிச்சுக்கோங்க இதை. அதாவது ஒரு மாரல் டியூட்டி, நம்மளுடைய பொறுப்பு, நம்முடைய கடமைகள் பற்றி சொல்லும்போது நம்ம என்ன வார்த்தையை பயன்படுத்தலாம்னா ஹாட் டு நம்ம பயன்படுத்தலாம். இப்போ இங்கே கூட எடுத்துக்காட்டுக்கு பாருங்கள், நீங்கள் உங்கள் பெற்றோருக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணியாகணும். இது ஒரு மாரல், கண்டிப்பாக பண்ணியாகணுன்றது வேறு விஷயம். இது வந்து ஒரு மாரல், அதாவது நம்மளுடைய கடமை, நம்மளுடைய பொறுப்பு அப்படின்னும் போது நம்ம அந்த இடத்துல ஹாட் டு நம்ம பயன்படுத்துகிறோம்.
We have to obey the law. கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணி ஆகணும்? நம்மளுடைய சட்டங்களை நம்ம மதிப்பு கொடுத்து தான் ஆகணும். நம்ம சட்டங்களுக்கு வந்து நம்ம மதிப்பு கொடுத்து தான் ஆகணும், நம்மளால் மீற முடியாது. சரிங்களா? ஸோ இந்த இடத்துல அது நம்முடைய கடமை மற்றும் பொறுப்பை ரெஃபர் பண்ணுது. ஸோ நம்முடைய டியூட்டி அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி சொல்லும்போது நம்ம have to பயன்படுத்துகிறோம். அடுத்து நீடு. நீடுன்றதுக்கு வாண்ட்டுன்றதுக்கு வித்தியாசம் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். இப்போ எக்ஸாமுக்கு உள்ளே நீங்கள் போயிட்டீங்க, உங்ககிட்ட ஒரு 2 பேனா இருக்குது, இருந்தாலும் ஒரு பேனா எழுதலை. 2 பேனா இருக்குது, ஒரு பேனா எழுதலை, இன்னொரு பேனா இருந்தால் பரவாயில்ல நீங்கள் நினச்சிங்கன்னா I want a pen. யார்கிட்டே கேட்கும்போது I want a pen தான் நம்ம சொல்லுவோம். 2 பேனாவுமே எழுதலை. இப்போ உங்கள் எக்ஸாமுக்குள்ளே இருக்கீங்க, 2 பேனாவுமே எழுதலைன்னும் போது அந்த இடத்துல என்னது? I need a pen. So கண்டிப்பாக தேவைன்ற இடத்துல நம்ம நீட் பயன்படுத்துவோம். வேணும் அப்படின்ற ஒரு மீனிங்கில் தான் வாண்ட் நம்ம பயன்படுத்துவோம். ஸோ நீடுன்றது கண்டிப்பாக தேவை, நெசசிட்டினா தேவை அப்படின்னு அர்த்தம். எக்ஸாம்பிள் ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அடுத்தது டேர். டேர்னா தைரியம் என்ற வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் நம்ம how dare தான் பயன்படுத்துவோம். சரிங்களா? எவ்வளோ தைரியம்டா உனக்கு, how dare you speak again like this அப்படின்னு இல்லைங்களா? இந்த மாதிரி பேச உனக்கு எவ்வளோ தைரியம்டா அப்படின்றதுக்கு டேர்ன்ற வார்த்தையை நம்ம பயன்படுத்துவோம். He dare not speak against her. அவளுக்கு எதிராக பேசுறதுக்கு அவனுக்கு தைரியம் இல்லை. Dare you go there alone? தனியாக போக உனக்கு தைரியம் இருக்கா உனக்கு, அவ்வளோ துணிச்சலாக இருந்துருச்சா உனக்கு அப்படின்றோம் இல்லைங்களா? இப்போ எடுத்துக்கிட்டா dare you go to graveyard alone. இப்போ கிரேவியார்டாக நம்மளுக்கு தெரியும், ஒரு சுடுகாட்டுக்கு தனியாக உனக்கு போக அவ்வளோ தைரியம் வந்துருச்சா அப்படின்லாம் நம்ம கேட்குறோம் இல்லைங்க. தைரியம் இருக்கான்னு கேட்குறதுக்கு டேர் நம்ம பயன்படுத்துவோம். அடுத்தது யூஸ் டு. யூஸ் டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பாஸ்ட் டிஸ்கண்டினியூ ஹேபிட், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கடந்த காலத்தில் ஒரு விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க, ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை செய்ய மாட்டீங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துல நம்ம என்ன பயன்படுத்தலாம்னா யூஸ் டு பயன்படுத்தலாம். எடுத்துக்காட்டாக பாருங்கள், I used to play cricket. நான் அப்போல்லாம் கிரிக்கெட் விளையாடிக்கிட்டே இருந்தேன். ஆனால் இதில் அந்த யூஸ் டு பயன்படுத்தினாவே என்ன அர்த்தம்னா, but now I am not doing that. இப்போ வந்து அந்த வேலையை நான் பண்ணுறதில்ல, அதை வந்து மறைமுகமாக சொல்கிறது தான் யூஸ் டு. பாருங்கள், இப்போ I use to play கிரிக்கெட்னாவே இப்போ விளையாடுறீங்களா இல்லையான்னு கேட்டால் என்ன அர்த்தம்? இப்போ விளையாடுறது இல்லைன்னு தான் அர்த்தம். யூஸ் டுனாவே பழைய காலத்தில் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க, கடந்த காலத்தில் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க, இப்போ நீங்கள் அது பண்ணுறது இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். She used to live here. இங்கே தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க, ஆனால் இப்போ இருக்காங்களா? இப்போ இல்லை. We used to go to the beach every Sunday. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நாங்கள் என்ன பண்ணிகிட்டு இருந்தோம்? பீச்சுக்கு போயிட்டு இருந்தோம். இப்போ அப்படின்னா போகிறது இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். நான் சொல்லுவேன் I used to bite my nails அப்படின்னு நான் சொல்லுவேன். I used to bite my nails அப்படின்னா நான் நகத்தை கடிச்சிட்டு இருந்தேன். இப்போ நான் கடிக்கிறேன்னா இல்லை. இப்போ நீங்கள் எக்ஸ்ட்ரா அந்த வார்த்தையை சொல்ல தேவையில்லை. But now I am not doing அப்படின்ற வார்த்தையை நம்ம சொல்ல தேவையில்லை. ஏன்னா யூஸ் டுனாவே இப்போ நம்ம செய்கிறது இல்லைன்னு தான் அர்த்தம்.
ஆக்சுவலாக வீடியோ தான் இவ்வளோ பெருசு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உண்மையை சொன்னால் அவ்வளோ இதெல்லாம் இதில் இல்லை, ரொம்ப ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு can பொறுத்த வரையுமே என்ன சொல்லியிருக்கேன் நான், நீங்கள் எபிலிட்டி மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. குட் பொறுத்த வரையுமே பாஸ்ட் எபிலிட்டி ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த பாசிபிலிட்டிலாம் நம்மளுக்கு தேவையே இல்லை, பர்மிஷன்லாம் கூட தேவையில்லை. கேன்னா எபிலிட்டி, குட்னா பாஸ்ட் எபிலிட்டி. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மேனா இதுக்கு மட்டும் பாசிபிலிட்டியை ஞாபகம் வச்சுக்கோங்க, பர்மிஷனையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மைட்னாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி சான்ஸோட பாசிபிலிட்டியில் இருந்துச்சுன்னா நம்ம மைட் பயன்படுத்தலாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஷெல் வந்து ஃப்யூச்சருக்காகவும் சஜஷனுக்காகவும் பயன்படுத்துகிறோம். ஷுட்டும் மஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஷுட்டுனா 80% கம்பல்சரி, மஸ்ட்டுனா 100% கம்பல்சரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹார்ட்டுனாவே கம்பல்சரி தான். பட் ஏதாவது ஒரு மாரலையோ ஏதாவது ஒரு டியூட்டியோ இல்லை ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோ வரும்போது ஹார்ட் டு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா வில்லும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்யூச்சர் தான். வுட் வந்து பார்த்திங்கன்னா பொலைட் ரிக்வஸ்ட்டுக்கும் பண்ணியிருந்திருப்பேன் அப்படின்ற ஒரு சென்டென்ஸ் வர மாதிரி மீனிங்க்கு நம்ம வுட் பயன்படுத்துவோம். கடைசியாக பார்த்திங்கன்னா மஸ்ட் ஆல்ரெடி டிஸ்கஸ்டு. டேர்னா தைரியம், நீட்னா தேவை அப்படின்றதுக்கான மீனிங்கில் நம்ம பயன்படுத்துகிறோம். யூஸ் டு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அப்போ ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருந்திருப்போம், இப்போ நம்ம பண்ணுறதில்ல, இதை ரெஃபர் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் டு பயன்படுத்துவோம். ஆக்சுவலாக நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த மெட்டீரியல் வந்து வாங்கியிருக்கிறவங்களுக்கு இந்த பிடிஎஃப் நான் அனுப்பி விட்ருவேன் நான். ஒருவேளை உங்களுக்கு வராமல் இருந்துச்சுன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்ன்ட்டு மட்டும் மெசேஜ் அனுப்புங்க, நான் அனுப்பி விட்டுறேன் நான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, வீடியோவில் ஏதாவது குறை இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான விஷயங்கள் நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங். Thank you.